பாண்டியன் கிட்ட பழனி கொண்டு வந்து ஒரு இன்விடேஷன் கொடுக்குறாங்க. இதை பார்த்தோன்னே என்னடா பழனி புதுசாக கடை ஓப்பன் பண்ணின்னு போட்டிருக்காங்க, யாரா இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறாங்க. பாருங்க மச்சா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தா பழனி பேர் போட்டிருக்குது. என்னடா உன் பேர்லாம் போட்டிருக்கு, என்னடா கடை ஆரம்பிக்க போறியா நீ, என்கிட்ட எல்லாம் சொல்லவே இல்லை. ஆமாம் கடை ஆரம்பிக்க காசு எங்கடா, என்னடா பண்ண நீ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக சுகன்யா வராங்க. ஆமாம் பின்ன நீங்கள் கொடுக்குற காசு சம்பளம், நீங்கள் தான் சம்பளமே கொடுக்குறது இல்லையே, காசே அவர் கண்ணில் காமிக்கிறது இல்லையே, அவர் என்ன கடையை ஆரம்பிச்சிட முடியும், அவர் கையில் காசு வச்சு சொந்த காசை வச்சு ஆரம்பிக்க முடியும், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் வந்துட்டு அவங்க அண்ணா தான் வச்சு கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்தோன்னா என்னடா பழனி இதெல்லாம் உண்மையாடா, நீ ஒத்துக்கிட்டியாடா, நீ அந்த கடையை போய் பார்த்துக்க போறியாடான்னு சொல்லிட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. இதை பார்த்தோன்னே சொல்கிறாங்க கோமதியும், டேய் சும்மா தாண்டா சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா என்னக்கா இது, நான் தான் பத்திரிக்கை கொண்டு வந்து கொடுத்துருக்குறேன், அப்போ மட்டும் சும்மா தான் சொன்னேன்னு சொன்னேன் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதை பார்த்துருக்கிற சோனியா சொல்கிறாங்க, எங்கே பாருங்க அத்தாச்சி, நீங்கள் சார் நினைக்க மாதிரிலாம் கிடையாது, உண்மையாலுமே அவர் கடையை பார்த்துக்க தான் போகிறாரு, இப்போ தான் அவருக்கு கொஞ்சமாவது புத்தி வந்திருக்குது, எத்தனை நாள் தான் வந்து உங்கள் பின்னாடியே உங்களே அண்டி அண்டி வாழ்ந்துட்டு இருப்பாரு, 5-10 காசு கூட அவர் கையில் கிடையாது, நீங்கள் எத்தனை நாளாக வந்துட்டு நடத்துனதெல்லாம் போதும், இனிமேல் அவரும் ஒரு கடைக்கு ஓனராக போகிறாரு அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. என்னடி இப்படிலாம் பேசுகிற, என்னமோ நான் வந்துட்டு சும்மா உட்காந்து அவங்ககிட்ட வேலை வாங்கிட்டு இருந்த மாதிரி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம் சொன்னாலும் சொல்லாட்டி அப்படி தானே, காலைல தூங்கி எந்திரிச்சா பிடிச்சி நைட் படுக்கிற வரைக்கும் மனுஷன் ஓடிக்கிட்டே தான் இருப்பார். அது பசங்களும் சேர்ந்து அந்த கடையில் வேலை பார்த்தாங்க. ஆனால் பசங்களுக்கெல்லாம் லைட்டாக மேலோட்டமாக ஒரு வேலையை கொடுத்துட்டு இவர்கிட்ட மட்டும் தானே அந்த மூட்டை தூக்கு இந்த மூட்டை தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னமோ மூட்டை தூக்குறதுக்குனே பிறந்த மாதிரி வந்துட்டு அவ்வளோ தூரம் அடிமையாக வச்சு நடத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னடா பழனி அவ பாட்டுக்கு ஏதோ பேசிட்டு இருக்கிற, நீ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைக்கா அது வந்து கொஞ்சம் அமைதியாக இரு சுகன்யா, நீ வேற கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. அவரால் சொல்ல முடியல, நான் சொல்கிறேன் இப்போ என்ன உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா இப்படியெல்லாம் பேசுகிற, இத்தனையும் மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு இத்தனை நாளாக அங்கே இருந்துட்டு இருந்தீங்களா, அது மட்டும் இல்லாமல் அப்படியெல்லாம் வந்து என் பையன் தம்பியை போய் அப்படிலாம் நினைப்பேனா, என் பையன் மாதிரி தானே அவனை பார்த்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் பார்த்துக்கிட்டதும் போதும் எல்லாம் போதும், செந்தில் வீட்டில் அவன் பால் காய்ச்சினப்போ வந்துட்டு எல்லாத்துக்கும் போய் கையில் காலில் இருக்கிறதெல்லாம் கொடுத்தீங்க, ஏன் இதா இவர் கூட அண்ணா கூட தான் இப்போ வந்துட்டு பணம் வச்சு கொடுத்தாரு, ஆனால் இவர் 10 பைசா பண்ண முடிஞ்சுதா, இவர் கையில் தான் பணம் இருந்ததா, அவர் வெக்கத்தை விட்டு போய் இவர்கிட்ட பணம் கேட்டிருக்கிறாரு கடையில் ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கணும், ஏதாவது பால் குக்கராவது வாங்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் என்ன பண்ணினாரு, பையனுக்கு மட்டும் வந்துட்டு கேட்டோன்னே வந்துட்டு மளிகை சாமான் ஒரு மாதம் மளிகை சாமானத்தை எடுத்து கொடுறான்னு சொல்லிட்டு சரவணன்ட்ட மட்டும் சொல்லியிருக்காரு. ஆனால் இவருக்கு எதுவுமே பண்ணவே இல்லை. ஏன் இவருக்கு என்ன வேலை செய்யாமல் இருக்காரா, இல்லை என்ன வேலை செய்கிறாரு, என்ன வேலை செய்யாமல் இருந்துக்கிறாரு, இத்தனை கடையிலேயே வந்துட்டு அத்தனை பேர் வேலை செய்கிறதுல இவர் தான் ரொம்ப அதிகமாக வேலை செய்கிறாரு, இவரோட உழைப்பு தான் அதிகமாக இருக்கும். ஆனால் இருந்தாலுமே இவருக்கு அங்கே ஒரு மதிப்பு இல்லைங்கிறப்போ அவர் எதுக்காக இங்கே இருக்கணும் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு கோமதி இங்கே பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே பாருமா கொஞ்சம் அமைதியாக இருக்கு கோமதி, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இல்லைங்க அவ என்ன பேச்சு பேசுகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாம் தெரியுது, நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருமா நீ புதுசாக வந்திருக்க, உனக்கு எதுவும் தெரியாது, ஆனால் பழனி அப்படிலாம் நினைக்கவே மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்படிலாம் நடத்தவே இல்லை, எல்லா பசங்களுக்கும் எப்படி வச்சுக்கணும் அதே போல தான் வச்சுட்டு இருக்கிறேன், நீ ஏதோ தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை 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 நான் கரெக்டாக தான் புரிஞ்சுட்டு இருக்கேன், நீங்கள் தான் தப்பாக நடத்திட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, கொஞ்சம் அமைதியாக இருக்கும் கோமதி நான் பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பாண்டியன் பேசுகிறாங்க. அப்போ பழனி சொல்கிறாங்க, ஏ சுகன்யா நீ கொஞ்சம் அமைதியாகவே இருக்கவே மாட்டியா, போகிற நேரத்தில் எதுக்கு தேவையில்லாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடா இப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்துட்டு இல்லைக்கா அவள் ஏதோ தெரியாமல் பேசுகிறா, தெரியாமலாம் இல்லைடா அவள் தெரிஞ்சு தான் பேசிகிட்டு இருக்கிறா, நீ எதுவும் சொல்லாமல் இருக்க, இதுலேருந்தே தெரிய வேண்டாமா, அப்போ அவள் சொல்கிறதுக்கெல்லாம் வந்துட்டு உனக்கு ஓகேன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, என்ன முன்னாடி நம்ம பையன் போனால் அடுத்ததாக இவன் போகிறான் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருங்க போக வச்சதே நீங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி மறுபடியும் சுகன்யா பேசுகிறாங்க. நானும் பார்த்துட்டே இருக்கேன், அப்புறம் பிடிச்சி நீ கூட கூட பேசிகிட்டே இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கோமதி கோவப்படுறாங்க. அப்போ வந்துட்டு அக்கா நீ கொஞ்சம் அமைதியாக இருக்கா, அவள் கேட்கறதுல என்ன தப்பு அப்படிங்கிற மாதிரி பழனி சொல்லிடுறாங்க. என்னடா இப்படி சொல்கிற நீ அப்படின்னு சொல்கிறாங்க. வேற எப்படிக்கா சொல்ல சொல்கிற, எனக்கே ரொம்ப சங்கடமாக போச்சு. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு இதாக மயிலோடைய அப்பா கூட தான் வந்துட்டு கீழே முட்டை சிந்திருச்சு, என்னை வந்து தொடக்க சொல்கிறாரு, எல்லா வேலையும் பார்க்குறாரு, எந்த வேலையும் பார்க்க மாட்டாருன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ இதில் எல்லாரும் நான் நடந்துக்கிறது தானே, அப்போ நான் நடந்துக்கிற விதம் தானே தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. டே அப்படியே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ கரெக்டாக வந்து இவங்களும் வராங்க. அப்போ வந்துட்டு கேட்குறாங்க, ஏன் மயில் உங்கள் அப்பா வந்துட்டு அன்றைக்கி முட்டை கீழே சிந்ததுக்கு துடைக்க சொன்னாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாங்க அத்தை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, பார்த்துக்குங்க, நீங்களே கேட்டுக்குங்க, நீங்கள் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எப்படி நடத்துறீங்களோ அப்படி தானே வீட்டில் இருக்கவங்களோ வீட்டுக்கு வரவங்களும் வந்து நடத்துவாங்க. இப்படி வந்துட்டு என் புருஷனை இப்படிலாம் நடத்தினா இதெல்லாம் பார்த்துட்டு நான் அமைதியாக போகணுமா? அது மட்டும் இல்லாமல் இத்தனை நாளாக நீங்கள் வந்துட்டு அவருக்கு காசு பணம் கொடுக்காம இருந்திருக்கலாம், ஆனால் அவருக்குன்னு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, அவரை நம்பி நான் வந்திருக்கேன், அவருக்கு எனக்காக வந்துட்டு ஏதோ ஒரு பூ ஒரு முளை வாங்குறேன்னா கூட அதுக்கு கூட எங்கள் கைக்கு நீட்டி காசு இது வாங்குறேன் இதுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு தான் வாங்க வேண்டியதாக இருக்குது. இதெல்லாம் ரொம்ப தப்பாக தெரியலையா? ஊர் உலகத்தில் இப்படி தான் இருக்காங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ சரவணன் அப்படி தான் பண்ணிட்டு இருக்கீங்க, மயில்னாலே வெளியில் சொல்ல முடியாமல் முடிச்சிட்டு இருக்கிறா, அதனால தான் சரின்னு சொல்லிட்டு அப்போ மயில் வந்துட்டு வேறு ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு நினச்சி இப்போ வந்து கடைக்கு வேலைக்கு வந்துட்டு இருக்கிறா. அப்போ அது வந்துட்டு அவர் கூடவே இருப்பார், என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு இது கூடவா உங்களால் புரிஞ்சுக்க முடியல? இதான் இப்போ செந்தில் வேலைக்கு வேறு பக்கம் குடி போனது எதுக்காக? உங்ககிட்ட இருந்து தப்பிச்சுக்கணுங்கிறக்காக தானே. செந்தில் வேலை தேடி போனது எதுக்காக? கவர்மெண்ட் வேலை வாங்கணும்னால அவருக்கு ஆசையே கிடையவே கிடையாது. எப்படியாவது இவர்கிட்ட இருந்து வேலை இருந்து வெளியில் தப்பிச்சு போகணும்னு தான் நினச்சாரு. புத்திசாலி பையன் தப்பிச்சு போயிட்டாப்புல. இந்த அடுத்ததாக இப்போ இவருக்கு இப்போ தான் புத்தி வந்திருக்குது. நீங்கள் வேணால் நினச்சிக்கலாம், உங்களை எல்லாம் எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்கிறேன் பார்த்துக்கிறேன் நீங்கள் மூச்சுக்கு 300 தடவை சொல்லிட்டு இருக்கலாம். ஆனால் நீங்கள் பார்த்துக்கிறீங்க தான் இல்லைன்னு நல்லா சொல்லல, ஆனால் நீங்கள் எல்லாத்தையும் வந்து அடிமை மாதிரி நடத்துறீங்க, அது ரொம்ப தப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுகன்யா சொல்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு இப்படி மனசு உடஞ்சு போய் இப்படி வந்து பாண்டியன் இருக்க உட்காந்துருக்காங்க. அவ சொல்கிறாங்க, இங்கே பாருங்க நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது, எல்லாரும் நல்லா இருக்கணும், எந்த இடத்துல தப்பு நடந்துடக்கூடாதுங்கிறக்காக தான் நான் வந்துட்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் பண்ணலாம் ஓகே தான், ஆனால் ஆம்பளை பசங்க தலைக்கு மேலே வந்துட்டு அவங்க பேக்கெட்லேயும் கொஞ்சம் பணம் இருக்கணும்னு நீங்கள் நினைக்க மாட்டீங்களா? அதுதான் நீங்கள் பண்ணுற பெரிய மிகப்பெரிய தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருடி நானும் பார்த்துட்டே இருக்கிறேன், அந்த மனுஷன்லாம் பார்த்து தப்புன்னு சொல்கிறக்கெல்லாம் இந்த வீட்டில் யாருக்கும் அருகதையே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க எப்படி பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க சுகன்யா. இதுக்கு தாங்க சொன்னேன் நான், எத்தனையோ தடவை நான் சொன்னேன் இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், என்னவோ ஓகே நீங்கள் வந்துட்டு உங்கள் அண்ணா வீட்லேயே அங்கேயே இருந்திருக்கணும்னு கேட்டிங்களா? நீ இத்தனை நாள் இவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சி கொட்டியும் கடைசியில் எப்படி பேசுகிறாங்க பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஏ நீ கொஞ்சம் அமைதியாக இரு சுகன்யா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதுண்டா டேய், உன்னை நாங்கள் பார்த்துக்கிட்டதும் போதும், எங்களுக்கு கொடுத்த பேரும் போதுண்டா பேரும், இதுக்கு மேலே வந்துட்டு நீ இங்கே இருக்கவே வேண்டாம், நீ போ உங்கள் அண்ணா வீட்டுக்கே போ அப்படின்னு சொல்கிறாங்க. என்னக்கா நீ இப்படி சொல்கிற அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ கோமதி கொஞ்சம் அமைதியாரு, எதுக்கு அவனை போன்னு சொல்லி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. பார்த்துக்கோங்க, வாயை திறந்து சொல்கிறாங்க பாருங்க, வீட்டை விட்டு வெளில போன்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் கொண்டு வந்து பத்திரிக்கையை பார்த்தோன்னு சந்தோஷப்படவில்லை இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு எங்கடா அது நம்ம கடைக்கு வந்துட்டு ஒரு போட்டி கடையாக வந்துருமோன்னு தான் நினைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏ சுனி நீ கொஞ்சம் அமைதியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, பார்த்தியா எப்படிலாம் நினச்சிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனும் வந்து சொல்கிறாங்க. நீ நினைக்கிற மாதிரிலாம் கிடையாதுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. போதுங்க, என்னதான் இருந்தாலும் ஆயிரம் தான் இருந்தாலும் அவங்க அண்ணா தானே இவருக்கு கடை வச்சு கொடுக்குறாங்க, நீங்களா வச்சு கொடுத்துட்றீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன அவனுக்கு தனியாக ஒரு கடை வச்சு கொடுக்கணுமா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கேட்குறாங்க. ஸோ கேட்டால் மட்டும் என்ன செஞ்சிடவா போகிறீங்க? இல்லையே இல்லை, அதான் அவருக்கு வந்துட்டு அவங்க அண்ணாவே செய்கிறாங்க, நீங்களும் எதுவும் செய்யணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாருமா, இத்தனை நாளாக இங்கே இருந்துட்டு இப்படியெல்லாம் பேசிட்டு தூக்கி எறிஞ்சிட்டு பேசிட்டு போகாதீங்கம்மா, பெத்த பையன் தான் அப்படி பண்ணானா நீங்களும் இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறாங்க. பெத்த பையனவே அப்படி பேச வச்சிட்டீங்க, நாங்களும் உங்களுக்கு ஏமாத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு உங்கள் காரியம் ஆனால் போதும், உங்கள் வேலை முடிஞ்சால் போதும் அப்படி தான் நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, வாயே அழுகி போயிட போதும், இப்படிலாம் பேசாத, இத்தனை நாளாக இருந்துட்டு ஏன் இப்படி நீ சொல்கிறியே அப்படின்னு சொல்கிறாங்க. போதுங்க, இதுக்கு மேலே எல்லாம் எங்களால் இங்கே இருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அப்போ வந்துட்டு சொல்கிறாங்க, உன்னை யாரும் இங்கெல்லாம் இருக்கவெல்லாம் சொல்லலை, ஆனால் வந்துட்டு இத்தனை நாளாக நாங்கள் பார்த்துக்கிட்டதுக்கு நீங்கள் இப்படி கொடுக்குற பட்டம் ரொம்ப தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து சொல்கிறாங்க, என் மயில நீயும் சொல்லு, நீயே சொல்லு, உனக்கு மட்டும் இங்கே இருக்க விருப்பமா இல்லையே இல்லை, செந்தில் எப்படி தனியாக வந்து போனார், அதே மாதிரி உனக்கு தனியாக குடியை பார்த்துட்டு போகிறதுக்கு இஷ்டம் தானே, அன்னைக்கு கூட நீ அங்கே வச்சு அப்படி தானே சொன்ன பால் காய்ச்சல் அன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன மயில சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கோமதியும். அப்போ பாண்டியன் சொல்கிறாங்க, யாரும் எதுவும் கேட்காத, யாராக இருக்கலாம் இந்த வீட்டில் இருக்கணும்னு விருப்பம் இருக்குதோ அவங்கெல்லாம் மட்டும் இருக்கட்டும், மற்றதெல்லாம் அவங்கெல்லாம் அப்படி கிளம்பி போயிட்டே இருக்கட்டும், புரிஞ்சுதா? நீ வாட்டுக்கு ஏதாவது வந்துட்டு அவங்க போகிறாங்க இவங்க போகிறாங்கன்னு உடனே வந்துட்டு அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காத, அவங்க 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 வேலையை பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற கோமதி சொல்கிறாங்க, எல்லாத்துக்கும் அவங்க இவங்க காரியம் முடிஞ்சிச்சுன்னா எல்லாம் அப்படி தான் பேசுவாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு அவங்களும் போகிறாங்க. போனதுக்கப்புறம் வந்துட்டு சுகன்யா சொல்கிறாங்க பழனிக்கிட்ட, பார்த்தீங்களா நீங்கள் கடை ஆரம்பிக்கிறீங்களே, ஏதாவது வேணுமாடா, காசு பணம் வேணுமான்னு ஒரு வார்த்தை கேட்டாங்களான்னு பார்த்தியா, இத்தனை நாளாக இருந்தீங்க, இனிமேலும் முட்டாளாக இருக்காதீங்க, இனிமேலாவது பொழைக்கிற வழியை பாருங்கள், புரிஞ்சுதா, இனிமேலாவது இந்த வீட்டிலேருந்து கிளம்பணும்னு நினைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சுகன்யா.